Hi South FDFS viewers, Thala Ajith 10th public எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுத்தார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இங்கிலீஷ் சப்ஜெக்ட். இங்கிலீஷில் 100க்கு 52 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிந்தி சப்ஜெக்ட். ஹிந்தியில் 100க்கு 59 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் சப்ஜெக்ட். மேக்ஸில் 100க்கு 38 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் சப்ஜெக்ட். சயின்ஸில் 100க்கு 67 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது social science subject. Social science சப்ஜெக்டில் 100க்கு 71 மார்க் எடுத்திருக்காரு. ஆக மொத்தத்தில் thala ajith 10th public எக்ஸாமில் 500க்கு 287 மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.